ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வியாழக்கிழமை இதை செய்தால் பண வரவை மின்னல் வேகத்தில் இழுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், செய்வதனால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நம்ம லட்சுமி குபேர பூஜைகள் எல்லார் வீடுகளிலுமே இப்போ பெரும்பாலும் எல்லாருமே நம்ம குபேர பூஜை செய்கிறோம். இப்படி நாம் குபேர பூஜை செய்யும் போது கூடவே சேர்த்து இந்த இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் சேர்த்து செய்யுங்கள். உங்களுக்கு கூடுதலாக பண வரவை அதிகரிக்கும். நிறைய பேர் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பணப்பிரச்சனையே பெரும் பிரச்சனையாக பெரும்பாலான பேருக்கு இந்த பணம் தான் பெரும் பிரச்சனையாக இருக்குது. இந்த பண பற்றாக்குறை பல பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. ஆக நம்மளுக்கு போதுமான அளவு பண வரவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் மாலை நேரத்துகளில் நீங்கள் நம்ம 5 மணியில் இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை குபேர காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இதே நேரம்தான். வியாழக்கிழமை மாலை 5 மணியில் இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் குபேர காலம். இந்த குபேர காலத்துல நாம குபேரரை நினைத்து பூஜைகள் செய்து, வழிபாடுகள் செய்து, மந்திர ஜபங்கள் செய்து நாம் அவரை வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு பண வரவை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஒரு 6 மணிக்கு மேலே இந்த பூஜையை நம்ம ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த டைம் சரியாக இருக்கும். உங்கள் வீட்டில் லட்சுமி குபேரருடைய படம் இருக்குது அப்படின்னா அதை முழுவதுமாக நல்லா சுத்தம் பண்ணிட்டு தாமரை பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா மகாலட்சுமி நம்ம லட்சுமி குபேரர் பூஜை தான் செய்கிறோம் இல்லைங்களா? அப்போ தாமரை பூக்களால் அர்ச்சனை செய்வது தான் மிகச் சிறப்பு. அலங்காரமும் பண்ணிக்கோங்க. அர்ச்சனைக்காக கொஞ்சம் தாமரை பூக்கள் அந்த இதழ்களை கொஞ்சம் சேகரித்து வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக இனிப்பு வகைகளை நாம வைக்கணும். பாசிப்பருப்பு பாயாசம், அவல் பாயாசம். குறிப்பாக அவல் பாயாசம் செய்து வைப்பது மிக மிக நல்லது. ஏன்னா அவல் குபேரருக்கு பிடித்தது. அப்போ அந்த அவலில் நம்ம பாயாசம் செஞ்சு வச்சோம் அப்படின்னாலே அவருடைய கடைக்கண் பார்வை நம் மீது படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நெய்வேத்தியமாக இப்படி அவல் பாயாசத்தை செய்து வைத்து விட்டு குபேர தீபம் ஏற்றணும். குபேர தீபத்தையும் ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு குபேரனுடைய மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் இதை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யுங்கள். லட்சுமி குபேரர் போற்றி சொல்லி இந்த தாமரை பூவால் அர்ச்சனை செய்யுங்க. கூடுதலாக இந்த வழிபாட்டை செஞ்சதுக்கு அப்புறம் இப்போ நான் சொல்லக்கூடியதையும் சேர்த்தே செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜைக்கு உண்டான தட்டு இல்லைன்னா பவுல் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதற்கு மேலே வந்து பச்சரிசியை நிரப்பிக்கோங்க. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலை, அது நல்லா கிளியல் இல்லாமல் நீட்டாக முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதில் வந்து கிரீன் கலர் பேனாவால் ஓம் ஸ்ரீம் குபேராய நமக, ஓம் ஸ்ரீ குபேராய நமக, ஓம் ஸ்ரீ குபேராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை மட்டும் அதில் எழுதிக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் ஓம் ஸ்ரீ குபேராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் அந்த பிரியாணி இலையில் எழுதிட்டு அதை வந்து அந்த பச்சரிசி மேலே வைங்க. வச்சுட்டு 5 ரூபாய் நாணயம் 5 எடுத்துக்கோங்க. 5 ரூபாய் நாணயம் இருக்கீங்களா, அந்த 5 ரூபாய் நாணயத்தை வந்து 5 எடுத்துக்கோங்க. அஞ்சையுமே நடுவில் ஒரு நாணயத்தை வச்சுட்டு சுற்றி 4 நாணயங்களையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து குபேரர், லட்சுமி குபேரர் படம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாதத்தில் வச்சுட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டும்போது இதற்கும் சேர்த்தே காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த நீங்கள் வச்சிருக்கீங்க இல்லைங்களா அந்த பச்சரிசியை வச்சு அது அப்படியே இருக்கட்டும். வியாழக்கிழமை முழுவதுமாக இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி உகந்த ஒரு அற்புதமான நாள். அந்த நாளில் நீங்கள் எடுக்க வேண்டாம். சனிக்கிழமை நீங்கள் அதை வந்து எடுத்து அந்த 5 ரூபாய் நாணயங்கள் 5 வச்சுருந்தீங்க இல்லைங்களா, அதை வந்து உங்களுடைய பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க. இந்த நாணயங்கள் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஜிப்லாக் கவரு இந்த மாதிரி எதுலையாவது ஒன்றில் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா சேஞ்ச் இல்லைன்னு சொல்லி இந்த காசை எடுத்து நம்ம செலவு பண்ணிடுவோம். அதனால தான் இது மாதிரி நீங்கள் வச்சுட்டீங்கன்னா அதை நம்ம எடுக்க மாட்டோம் இல்லைங்களா. அதனால் அப்படி வச்சுட்டு அந்த பிரியாணி இலை இருக்குது இல்லைங்களா, அந்த இலை வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியில் போய் அதை வந்து எரிச்சிருங்க. இந்த பச்சரிசி இலை பச்சரிசி இருக்குது இல்லைங்களா, அந்த பச்சரிசியை வந்து பறவைகளுக்கு போட்டுடுங்க. அந்த இலையை வந்து எரிச்சிடணும், பச்சரிசியை வந்து பறவைகளுக்கு போட்டுடுங்க. இவ்வளவுதான் இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக பண வரவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப எளிமையானது. நம்ம வீட்டில் பச்சரிசி இருக்கும், பிரியாணி இலையும் இருக்கும், 5 ரூபாய் நாணயமும் இருக்கும். இதுக்கு வந்து பெருசாக காசெல்லாம் செலவு பண்ணி நம்ம எந்த ஒரு பொருளையும் வாங்கிட்டு வந்து அதை நம்ம செய்ய போகிறதில்ல. இதுக்கு இந்த பரிகாரத்திற்கு நம்மளுக்கு எல்லா பொருளுமே நம்ம வீட்டில் இருக்கும். அந்த பொருட்களை வச்சு நாம் இந்த குபேர காலத்தில் இந்த குபேரருக்கு உகந்த இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நம் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கி செல்வ நிலை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வியாழக்கிழமை நம்ம எந்த அளவுக்கு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை செய்கிறோமோ அதே அளவுக்கு வியாழக்கிழமை லட்சுமி குபேர பூஜை நிச்சயமாக செய்ய வேண்டும். அது வந்து நம்மளுக்கு இன்னுமே பண வரவை வந்து அதிகப்படுத்தும்.
நம்மளுக்கு மகாலட்சுமி தேவியாரிடம்தான் பணம் செல்வம் வருகிறது. அதை வந்து நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பொறுப்பை குபேரர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அப்ப குபேரையும் நாம வழிபாடு செஞ்சாதான் லட்சுமி தேவி கிட்ட இருக்கிற செல்வத்தை சிந்தாமல் சிதறாமல் நம்ம கிட்ட வந்து ஒப்படைப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பார்த்தீங்க அப்படின்னாலே வெள்ளிக்கிழமைக்கு வியாழக்கிழமையே வீடு முழுவதும் சுத்தம் பண்ணிட்டு மாலை 6 மணிக்கு மேலே இந்த குபேர பூஜையெல்லாம் செய்வாங்க. நம்ம என்னமோ சும்மா அம்மா சாமி கும்பிட்றாங்க அப்படின்னு நினச்சிட்டு அப்பெல்லாம் நம்ம எதையுமே யோசிக்காம பார்க்காம விட்டுருப்போம். வெள்ளிக்கிழமையும் இந்த வியாழக்கிழமையும் முக்கியமாக பூஜைகள் செய்வாங்க. இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண வரவை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வெள்ளிக்கிழமைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வியாழக்கிழமையும் நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம்மளுக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா வீட்டில் இனிப்பு வகைகளை அதிகமாக செய்யுங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பண வரவை வந்து அதிகப்படுத்தும். வாசனை நிறைந்த இடங்கள், இனிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து மகாலட்சுமி தேவியார் வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பணவரவு ஏற்படுத்தணும் அப்படின்னா உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு 500 ரூபான்னா அது ஒரு நோட்டா இருக்கும். 500 ரூபாயை 10 ரூபாயா மாத்திக்கிட்டீங்கன்னா அது நிறைய இருக்கும். அப்படி நிறைய நீங்க பணத்தை வந்து அங்க வைங்க. அப்ப எந்த இடத்துல நிறைய பணம் இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து பணம் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால முடிந்த வரைக்கும் பணத்தை வந்து அதிகமா வச்சுக்கோங்க. வைக்கும்போது இன்னுமே நம்மளுக்கு கூடுதலாக அது பணவரவை ஏற்படுத்தும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இன்னைக்கு இருந்து நீங்க இந்த ப்ராசஸை வந்து கேட்டுட்டு நாளையிலிருந்து இந்த பூஜைகளை நீங்க ஆரம்பியுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.